ஓகே, இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு எல்லாத்துக்குமே குதிரை கொம்பா இருக்குது. நடக்குமா நடக்காதா அப்படின்னு தான் ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம் முதல்ல, சரிங்களா? அதாவது திருமண தடைக்கு நம்ம வந்து முதல்ல எப்படி இருக்கிறோம் அப்படின்றத நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் வந்து நம்ம கையில வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம கையில வச்சிருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம 5 விஷயங்களாக நம்ம வந்து அதை எடுக்கணும். அதாவது 5 விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜாதகர், குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் அதுக்குள்ளதான் வருது. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில், அடுத்து குழந்தைகள், குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் அதுக்குள்ள வந்துடுது. இப்படி இந்த 5 விஷயங்களாக எடுக்கக்கூடிய எண்கள் நம்ம கையில வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி பயன்படுத்தக்கூடிய எண்கள் நமக்கு பயன் இருக்கிறதா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த எண்கள்ல என்ன பிரச்சனைகள் இருக்குது? இப்ப ஒருத்தருடைய ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளுடைய இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்கக்கூடிய நம்பர்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய வாடிக்கையாளருக்கு கொண்டு வந்த அந்த நம்பர்கள் தான். அப்போ அந்த நம்பர்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். போன வருஷம், அதாவது போன மாதம் போட்ட வீடியோக்களில் நீங்கள் கூப்பிட்டு கேட்ட விஷயங்கள் அனைத்தும் திருமண தடையை கொடுக்கக்கூடிய எண்களை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க. அதாவது நம்மள்கிட்ட முதல் நம்பர்கள் வந்து ஆகாத நம்பர், குடும்பஸ்தானம் அப்படின்ற இடத்துல அங்கே சரியில்லாத எண்களை நம்ம கையில வச்சிருக்கிறோம். அந்த எண்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்து நம்ம வந்து வரன் தேடிக்கிட்டு இருந்தோம்னா அது கிடைக்காது, தள்ளி தள்ளி தான் போயிட்டு இருக்கும், தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். சரிங்களா? அதனால எப்படி அந்த நம்பர்களை நம்ம எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்ப திருமண தடைக்கு எண்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப 9159 9159 அப்படின்றது சீரியல்.
இது வந்து மொபைல் நம்பர்ல எங்கேருந்து வேணா வரலாம். ஸ்டார்டிங்கா இல்லை ஸ்டார்டிங்?
இல்ல ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9159 சீரியல். இந்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குடும்பம் அப்படின்ற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59. அப்ப இந்த 59 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருது நம்ம வந்து அதை பார்க்கணும். அப்ப அந்த 59 அப்படின்னாக்கும் நான் உங்களுக்கு சொல்லும் போதே 59 ஆகாத நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த ஆகாத நம்பர் எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த லக்னத்திற்கு இது ஆகாத நம்பர், எப்படி அது வேலை செய்கிறது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபருக்கு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது மாதிரி விழுந்திருக்கு. அதாவது தெளிவா பார்த்துக்குங்க. அதாவது தனுசு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்க வந்து லக்னத்துக்கு 12ல இந்த 59 அப்படின்ற நம்பர் அங்க வந்து குடும்பஸ்தானத்துக்கு வந்துருச்சு. அப்ப இவருக்கு எப்படி அங்க வேலை செய்யும்? அங்க பிரச்சனைகள் அதிகமாகத்தான் இருக்குமே ஒழிய அங்க பிரச்சனைகள் ஒண்ணுமே செய்ய முடியாது. இருக்கு 91 59 குடும்பத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இவருக்கு திருமணம் ஆயிருச்சுனாலும் குடும்பத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். குடும்பத்துல ஒரு வளர்ச்சி இருக்காது, குடும்பத்தை நினைச்சு கவலைகள் மட்டுமே அதிகம் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப இது திருமணம் ஆகாத ஜாதகமாக இருந்தால் இவர் இந்த ஜாதகர் திருமணமே ஆகலை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவருக்கு திருமணம் ஆகலையா அப்படின்ற ஒரு கவலைகள் மட்டுமே அங்க இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்ம வரன் தேடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வரன் எப்படி நம்மளுக்கு அமையும்? வரக்கூடிய வரன்கள் நம்மளை தட்டி விட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுவும் நம்மளுடைய ஜாதகத்திற்கும் கனெக்டிவிட்டி இருக்கிறது. அப்ப இவர்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து அதை ஆக்டிவேட் செய்து நம்ம கொடுக்கும்போது அதை ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து எண்களுக்கு எப்படி நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த நம்பர் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அப்படி இல்லை. அடுத்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 73 13 இந்த நம்பர் இது எல்லாமே ஸ்டார்டிங். இப்போ ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ 73 13 அப்படின்ற நம்பர் அங்கே வந்து குடும்பம் அப்படின்ற ஸ்தானம் நம்மளுக்கு 13. இந்த 13 என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும். வர்றேன்னு சொல்லுவாங்க, வரன் வீட்டுல இருந்து, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு வீட்டுல இருந்து வர்றேன்னு சொல்லுவாங்க. வர்றாங்க வர்றாங்க நம்ம உட்காந்துருந்தாக்கும் வரமாட்டாங்க. எதிர்பார்ப்பு முற்றிலும் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இங்க உருவாகும். அப்ப இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த இடத்துல நம்மளுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இடத்துல வந்து லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து எது லக்னமா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது லக்னமா வருது. சரிங்களா? அப்ப இது லக்னமாக வரும்போது நம்மளுக்கு வந்து அந்த நம்பர் நம்மளுக்கு எப்படி வேலை செய்யும்? எதிர்பார்ப்பு முற்றிலும் நம்மளுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் நாங்கள் அமையும். அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? வரன் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு உண்டான வசிய எண்களாக நம்ம வந்து எடுக்கணும். வசியத்தை கொடுக்கக்கூடிய எண்களாக நம்ம எடுக்கும் போதுதான் அந்த நம்பர் மூலமாக நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து நடந்துருச்சு, ஆகாத நம்பர்களாக வச்சிருக்கிறாரு, அவருக்கு திருமணமே நடந்துருச்சு அப்படின்னாலும் திருமணத்துக்கு பிறகு குடும்பத்தை நினைத்து அவர்கள் அந்த எண்ணிற்கு உண்டான பலன்களை அவசியம் அங்கு அனுபவிப்பார். சரிங்களா? அதனால நல்ல நம்பர்களாக நம்ம எடுத்து அதை பயன்படுத்தும் போது அது நல்ல விஷயங்களாக மாற்றி கொடுக்கும்.
இப்போ ஒரு நம்பரை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இப்போ வந்து திருமணம் ஆயிருச்சு, ஆயி 2 மாதம் தான் ஆகுது, ஒன்றும் அவ்வளோக்கா சிறப்பாக இல்லை. நம்ம ஒரு புது நம்பரை எடுக்க போகும்போது எடுத்து அதை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு மட்டும்தானா நீங்கள் வந்து நம்பர்களை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு மட்டும் நீங்கள் வந்து தனி பேச்சுலராக இருந்தால் நீங்கள் ஒரு ஆளுக்கு எடுத்து இந்த திருமண பந்தத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 98 43. இதெல்லாம் வந்து மெயினாக வந்து சீரியலாக வரக்கூடியது. அதாவது சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய 4 எண்கள். அந்த 4 எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குடும்பம் அப்படின்ற இடத்துல 43 தேவையில்லாத பிரச்சனைகள் உள்ள வந்து போகும். அப்ப இந்த நம்பரை வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அப்ப இந்த மாதிரி நம்பர்களை வைத்திருக்கக்கூடியவர் அங்க கடக லக்னத்தை, அதாவது மகர லக்னத்திற்குரியவர் இந்த நம்பரை இவர் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்க எப்படி இருக்கும்? குடும்பத்துல போனாலே பிரச்சனைகளை உருவாக்கும், தேவையில்லாத பஞ்சாயத்தை கொடுத்துரும். அப்ப பஞ்சாயத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இப்படி நம்ம வந்து ஒரு வரனை வச்சு நம்ம வந்து தேடிட்டு இருக்கோம், வரன் கிடைக்கல, அப்புறம் பஞ்சாயத்துகளாக தான் போயிட்டு இருக்கோம். இந்த நம்பரை நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ப அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்ப டோட்டலும் நம்மளுக்கு இந்த நம்பர் வரக்கூடாது. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43 அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை இவரே இழுத்து போட்டுப்பார். சரிங்களா? அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்பதான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நமக்குள்ள கிடைக்கும். அடுத்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 93 61. இதெல்லாம் சீரியல் தான் எல்லாமே. 61 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து குடும்பத்திற்காக கடன் வாங்கி கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். சரிங்களா? அப்படி உருவாக்குனாலும் நமக்கு புரோஜனம் உண்டா? இப்போ வந்து ஒரு கல்யாணத்தை வந்து நம்ம வந்து கடனை வாங்கி கடனாளியாகி நம்ம வந்து ஒரு வரனை வந்து கூட்டு வந்து வீட்டுக்கு வந்தாலும் தேவையில்லாத பஞ்சாயத்துகள் கூட தான் செய்யுமே வழியே அங்கே வந்து நார்மலாக வாழ்க்கையை நடத்த முடியாது. இப்போ 61 அப்படின்ற நம்பர் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இடத்துல வரக்கூடிய ஜாதகருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எப்படி இருக்கும்? இவர்களுக்கு 6ல் உட்காந்து அந்த குடும்பஸ்தானம் அப்படின்ற விஷயம் அங்கே வந்து போயிட்டு இருக்கு. அப்போ 6ல் உட்காந்து அந்த நம்பர்கள் எப்படி வேலை செய்யும்? நம்மளுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். நடந்தாலுமே வந்து அங்கே வந்து பிரிவினையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை அங்கே உருவாக்கிடும். சரிங்களா? இப்படி நம்பர்கள் எல்லாம் ரொம்ப விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய நம்பர்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சு தெளிவாக நம்ம வந்து பார்த்து பயன்படுத்த வேண்டும்.
அடுத்ததாக சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 9865. இந்த சீரியல் வைத்திருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வீட்டில் தேவையில்லாத பஞ்சாயத்துக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், பஞ்சாயத்துக்கள் அப்படிதான் அங்கே வந்து போயிட்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரி எண்களை நம்ம ஒரு ஜாதகம் நம்ம தேடுறோம், ஒரு வரனை நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தேவையில்லாத பஞ்சாயத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இங்கே உருவாக்கிறோம். அப்போ டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குடும்ப நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 வந்துச்சு அப்படின்னாக்கும் அதுவும் அங்கே வந்து பிரச்சனையை கொடுக்கும். அப்போ 65 வரக்கூடிய அந்த ஃபோன் நம்பருக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கிடும். அதனால அந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. சரிங்களா? அப்போ இந்த 65 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 65 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. அது அந்த ஜாதகருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, பிரச்சனைகள், பஞ்சாயத்துக்கள் இந்த மாதிரி தான் அங்கே வந்து போயிட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு அவர்களுக்கு உண்டான ஜாதகத்தை பார்த்து தான் நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து போட்டு நான் இந்த நம்பர் நல்லா இருக்கா சார், நீங்கள் சொல்லுங்க சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்குறீங்க. அப்படி தயவு செய்து கேட்க வேண்டாம். அந்த நம்பர் உங்களுக்கு வேலை செய்யுதா இல்லையா அப்படின்றது உங்களுக்கே தெரியாது. அப்போ அவருடைய ஜாதகத்தை வைத்து தேர்வு செய்து எடுக்கக்கூடிய எண்கள் என்னமோ அதுதான் உங்களுக்கு அங்கே வேலை செய்யும். சரிங்களா? இன்னைக்கு திருமண பொருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு நம்ம வந்து முதல்ல எண்களை சரிப்படுத்திக்கிட்டு நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ 45 வயசு 50 வயதானாலும் அங்கே வந்து திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. கேட்கக்கூடிய கேள்விகள் பார்த்தால் நம்மளுக்கே கண்ணில் தண்ணி தான் வருது. அந்த மாதிரி இருக்குது. 45 வயசு, 47 வயசு, 50 வயதுல கூட வந்து இனிமேல் எனக்கு எங்கே சார் நடக்க போ அப்படின்லாம் ரொம்ப வருத்தப்பட்டுலாம் கேட்கக்கூடிய நபர்கள் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து நம்ம வந்து போகும்போது அது நற்பலன்களை தரும் என்பதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோக்களை நம்ம வந்து போட்டுருக்கோம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி எண்கள் கையில் வச்சிருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல நம்பர்களாக உங்களுடைய ஜாதகத்தை வைத்து எடுத்து அதை பயன்படுத்தி மேல் அடுத்து வேகமாக உங்களுக்கு திருமணம் நடத்த என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? ஓகே. இன்னைக்கு திருமண தடைக்கு எண்களுக்கும் எந்த மாதிரி சம்பந்தங்கள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சிருக்கீங்க. இந்த 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்கள் இதுக்கு முன்னாடி வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னாக்கும் எல்லா நட்சத்திரங்களுக்குமே உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், பரிகாரங்களையும் கொடுத்துருக்கோம். அது போக உங்களுக்கு திருமண தடைக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்ன்றதை சொல்லியிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம வந்து